Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஏழு எட்டு பத்து பேர் வந்து ரவுண்டாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நண்பர்கள் மாதிரி விளையாடுறாங்க. விளையாடுறப்ப ஒருத்த ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எப்போ அவர் காலை வாரலாம், இவர் நினைக்கிறாங்க நம்ம எப்போ இவர் காலை வாரலான்னு அந்த ஆறு ஏழு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காலை வாடுறதுல குறியாக இருக்காங்க. ஆனால் வெளி தோற்றத்துக்கு நண்பர்கள் மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்போ பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு பெரிய அரசியல் எதிர்பார்ப்பையும் கொடுத்துருக்கு. அந்த கூட்டம் எந்த கூட்டம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஓரளவு அனுமானிச்சிருப்பீங்க. யார் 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 யாரை குளிக்கல தள்ள பார்க்குறாங்க? ஒரு நடு இப்போ ஒரு பள்ளத்தை சுற்றி ஒடியாடுறாங்க. ஒரு போட்டி, இந்த இந்த பள்ளத்தை சுற்றி நம்ம வந்து ஜெயிச்சிடணுன்ட்டு சுற்றுறப்ப நம்ம யாரை யாரை தள்ளி யார் யாரை தள்ளி விடலாங்கிற குறியாக தான் இருக்கிறாங்க. நண்பரை போல் இருந்தாலும் நடிச்சுக்கிட்டே அவங்க செய்யக்கூடிய அந்த சதி செயல்கள்லாம் வந்து பக்கு பக்குன்னு எல்லாருக்குமே உள்ள ஒரு கணக்கு, வாயில் ஒரு பேச்சு, உள்ளுக்குள்ளே ஒரு கணக்கு. கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, ஆனால் சாபம் விடுறாங்க. யார் இப்போ உங்களுக்கு இப்போ விளைஞ்சு போயிருக்கோம். பாஜகவில் தான் இருக்கிறார் சுப்பிரமணிய சாமி, ஆனால் அவர் மோடிக்கு சாபம் விடுறாரு. அவெல்லாம் ஆறு மாதத்துக்கு மேலே நீடிக்க மாட்டாளோ அப்படிங்கிறாரு. அவர் அதே கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாரு. தூக்கத்தை தொலைச்ச விட்டுட்டு பிரதமர் மோடி அவர்களை வந்து தவிக்க விட்டுட்டாங்க. எதிர்கட்சிங்கிற ஒரு சீட்டில் ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிட்டு எந்த விதமான சலனமும் இல்லாமல் வேடிக்கை பார்க்குறதுக்கு ராகுல் தயாராகிட்டாரு. ஏகப்பட்ட குழப்பத்தில் இதுவரைக்கும் இது மாதிரி ஒரு பாராளுமன்றமும் தேர்தல் ரிசல்ட்டும் வந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் உள்ள அத்தனை அரசியல் நோக்கர்களும் பேசக்கூடிய அளவுக்கு நிறைய வித்தியாசத்தை சந்தித்தது தான் இந்த தேர்தல். அப்படி என்ன வித்தியாசம், அங்கே நடக்கிற குழப்பம்லாம் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்துக்கு நேராக பேசுகிறது என்ன, முதுகுக்கு பின்னாடி செய்கிறது என்ன அப்படிங்கிற சில தகவல்களை வந்து எப்படி கிடைச்சிச்சோ அதை அப்படியே நம்ம உங்கள்கிட்ட தர்றோம். இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த arasiyal aayiram கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பீகாரில் வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கார். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற எம்எல்ஏ நாற்பத்தி ரெண்டு பேர் தான். கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி நாற்பது இடங்களில் உள்ள ஒரு இடத்துல நாற்பத்தி ரெண்டு பேரை வச்சுட்டு இவர் எப்படி எம்எல்ஏ இருக்கிறாருன்னா, குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்கிறவர் அப்பப்போ வேற ஒரு கட்சியுடைய ஆதரவோடவே ஆட்சி அமைக்கிறாரு. அந்த மாதிரி பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து மாறி மாறி வந்து கடைசியாக போன முறை இந்தியா கூட்டணியில் இருந்தவர் அதுலேருந்து பல்ட்டி அடித்து இப்போ என்ன பண்ணார், என்டிஏ கூட்டணி பாஜக கூட்டணியில் திருப்பி மறுபடியும் பல்ட்டி அடித்து வந்துட்டு இப்போ பாஜகவுடைய எழுபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவோட தான் இப்போ வந்து நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக இருக்கார். இனிமேல் அவர் பல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் வந்து இப்போ பல்ட்டி அடித்தா அந்த ஏற்கனவே உள்ள கட்சிக்காரங்களும் இப்போ சேர்த்துக்க மாட்டாங்க நிதிஷ்குமாரை.
பாஜக என்ன பண்ணிடும்? காலை வாரி விட்டுரும். ஏன்னா இப்போ நிதிஷ்குமார் இருக்கிறது பன்னெண்டு எம்பிக்கள் தான் இருக்காங்க. இந்த பன்னெண்டு எம்பிக்களை வந்து தன் வசப்படுத்துறது ஒன்றும் பாஜகவுக்கெல்லாம் பெரிய சிரமம்லாம் கிடையாது. அவங்களுக்கு இது வந்து கை வந்த கலை. ஒரு ஒரு மணி நேரம் மெனக்கிட்டார்னா Amit shah வேலையை முடிச்சுட்டுவார். அந்த பன்னெண்டு எம்பியில் பத்து பேர் என்ன பண்ணுவாங்க, அழகாக போயிட்டு பாஜகவுக்கு சால்வையை போட்டு நாங்கள் கட்சியில் சேர்ந்துட்டோம், எங்கள் தொகுதியை வளப்படுத்துறதுக்கு நலப்படுத்துறதுக்கு நாட்டு நலந்தானே முக்கியன்ட்டு போயிடுவாங்க. அப்போ மிச்சம் ரெண்டு எம்பியை வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் என்ன பண்ண முடியும்? அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க, அந்த நிதிஷ்குமாருக்கு கொடுக்குற ஆதரவை வாபஸ் வாங்கிடுவாங்க பாஜக. நாற்பத்தி ரெண்டு சீட்டு வச்சு ஜெயிக்க முடியாதுல, ஆட்சி இழந்துரும். அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க, நிதிஷ்குமார் மேலே இருக்கிற ஏதாச்சும் பழைய கேஸுகளை அப்படி தட்டி வெளியே எடுத்து பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. எம்பிக்களை இழந்துருவார், ஆட்சியை இழந்துருவார், அதிகாரத்தை இழந்துருவார். அடுத்து என்னாகும், பல்டி குமாருங்கிறவர் வந்து ஜெயில்குமார் ஆக்கி விட்டுருவாங்க. இதுதான் நிச்சயமாக நடக்கும். இதே மாதிரி நிகழ்ச்சி இது ஒன்றும் புதுசு இல்லை. பாஜகவுக்கு இது வந்து சர்வசாதாரணம். பாஜக வந்து எந்த ஒரு கட்சியோட கூட்டணி சேருதோ அந்த கூட்டணி சேர்ற கட்சியை அழிக்காமல் அது விட்டதே கிடையாது. அந்த கூட்டணி சேர்ற கட்சிக்கு அதுதான் கடைசி காலம், இறுதி காலம் அப்படிங்கிற மாதிரி பலரும் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்துடாமல் நம்ம தப்பிச்சுக்கணுமேங்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, நிதிஷ்குமார் சரணாகதி அடைஞ்சிட்டாரு பாஜகவில். சாமி நான் இங்கே இருந்தால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு காலில் விழுந்து ஆதரவு கொடுத்த ஒரே தலைவர் நிதிஷ்குமார் தான். அது இன்னொரு வாக்குறுதியும் கொடுக்குறாரு, யாரும் என்னை பற்றி சந்தேகப்பட்டுறாதீங்க, நடக்க போகிற ஐந்து ஆண்டு காலமும் ஒவ்வொரு நாட்களும் நான் உங்களோட இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா அவையில் எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வாலண்டியராக அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு உள்ளே போய் மாட்டிக்கிட்ட நிதிஷ்குமார்னால மோடி அவர்களுக்கு ஆபத்து இல்லை. சரி, அடுத்து ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு. ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடுகிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க? பதினாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. இந்த பதினாறு எம்பிக்களை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு வந்து மத்திய அரசுக்கு வந்து குடைச்சல் கொடுப்பாரு, மோடிக்கு வந்து சிரமம் கொடுப்பாரு, மோடியை மிரட்டுவாருன்னெலாம் செய்தி வந்தாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா. நிச்சயமாக மோடியோடைய தயவு இப்போ சந்திரபாபு நாயுடுக்கு தேவை. அப்படி ஒரு நெருக்கடியில் அவர் இருக்கிறாரு. இவர் ரொம்ப ஆட்டம் காமிச்சாருன்னா இவரை ஆட வைக்கிறதுக்கு பிளான் வந்து மோடிட்ட இருக்குது. அது என்ன பிளானு? இப்போ வந்து பதினாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள்ட்ட. ஆந்திராவுடைய அரசியல் நிலைமை என்ன இருக்குது? நிதி நிலைமையில ரொம்ப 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 மோசமாக, கிட்டத்தட்ட ஒரு இப்போ அதாவது பிச்சைன்னு சொல்லக்கூடாது, அப்படி கேட்குற அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் பின்தங்கி போச்சு.
அப்போ அந்த ஆந்திரா அரசு வந்து அங்கே உள்ளவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்குறதா இருந்தாலும் ஊதியம் கொடுக்குறதா இருந்தாலும் மத்திய அரசு நிதி கொடுத்தா தான் செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. மாநில முதலமைச்சராக பதவியேற்றிருக்க சந்திரபாபு நாயுடு தேர்தலில் நிற்கிறப்ப பல வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு மக்களுக்கு. அங்கே வாக்குறுதியெல்லாம் கொடுத்துறோன்னா அதை நிறைவேற்றுறோன்னா என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும்ல. அங்கே லே டப்பு லேது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அதையெல்லாம் அவர் பெறணும்னா ஒன்றிய அரசு மத்திய அரசு தயவு அது கொடுத்தா தான் இங்கே செய்ய முடியும். இவர் ஏதாச்சும் முரண்டிக்கிட்டு வேலை பார்த்தாருன்னா என்ன பண்ணுவாங்க? பாஜக இங்கேயும் பீஸ் பிடிங்கிருவாங்க. என்ன பதினாறு எம்பிக்கள் இருக்குல்ல, மூன்றில் ரெண்டு மடங்கு எம்பிக்கள் ஒன்று சேர்ந்தா கட்சி தாவல் தடை சட்டம்லாம் பண்ண முடியாது. அப்போ பதினாறு பேருங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க? ஒரு பத்து பேரை ஒரு பன்னெண்டு பேரை அவங்களுக்கு ரொம்ப தைரியம் தெம்பு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் வாங்க சாமி bjpக்குன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அழகாக ஒரு துண்டு எடுத்து சால்வையை கொண்டு போயிட்டு நட்டாவுக்கோ மோடிக்கோ போட்டுட்டு நாட்டை காப்பாற்ற நாங்கள் bjpயில் இணைஞ்சிட்டோம்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிற ரெண்டு மூணு எம்பியை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு என்ன செய்ய முடியும்? இப்படி செஞ்ச மறு நிமிஷமே அவர் ஜெகன்மோகன் என்ன பண்ணுவார் தெரியுமில? அவர்கிட்ட இருக்காங்கல்ல நாலு எம்பி, உடனே அவர் ஃபோனை போடுவார் மோடிக்கு, நான் உங்களுக்கு ஆதரவு தர்றேன், நம்ம மேலே இங்கே நிறையா குழப்பம் நடக்கிற மாதிரிலாம் இருக்குது, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அங்கேருந்து சிக்னல் கிடைச்சிடும், ஓகே நீங்கள் வாங்க அப்படின்ட்டு. அவர் நாலு எம்பியை தூக்கி பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துருவார். அப்போ பாஜகவுக்கு கிடைக்கிற அந்த பதினாறுக்கு பதினாறு கிடைச்சிரும். பாதிக்கப்படுறது யாராக இருக்கும்? சந்திரபாபு நாயுடு. எப்படி பாதிக்கப்படுவார்? கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வழக்கு கிழக்கு நல்லது கெட்டதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் வெளியில் வந்துடும்ல, ஆட்சியை இழக்கிற மாதிரி போயிடும், மக்கள்கிட்ட நம்பிக்கை இல்லாமல் போயிடும், எம்பிக்கள் இவரை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஒன்றும் இல்லாமல் போயிட்டு தலையில் கையை வச்சுட்டு போகிறத விட சத்தம் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கறதான் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்குன்னு சந்திரபாபு நாயுடு முடிவெடுத்தாலும் அவருக்கு உள்ளுக்குள்ளே வேற ஒரு ஆசை. என்ன ஒரு ஆசை? இதையெல்லாம் செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு ஒரே ஆயுதம் இந்த சபாநாயகர் போஸ்ட்டு. அந்த சபாநாயகர் போஸ்ட்டை மட்டும் நம்ம கேட்டு எப்படியாச்சும் வாங்கிட்டோம்னா, சபாநாயகர் தானே அந்த முடிவு எடுக்கிறது. இந்த கட்சி தாவர ஆளுகளெல்லாம் ஏற்றுக்கிறதும் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறதும் அதை மறுக்கிறதும் யார்கிட்ட இருக்குது? சபாநாயகர்கிட்ட தானே இருக்குது. அப்படி உள்ள சபாநாயகர் பொறுப்பை நம்ம வாங்கிட்டோம்னா தெலுங்கு தேசத்துக்கு நம்ம எம்பிக்கு நம்மளை விட்டு போயிடுவாங்கிற பயம் நம்மளுக்கு இருக்காது. அப்போ நம்ம நம்பிக்கை நம்மளை விட்டு போகலைன்னா நம்மளும் ஸ்திரமாக வந்து காட்சி நடத்தலாம். அதே சமயம் நம்ம பாஜகவை பகைச்சிக்காமல் நம்மளுக்கு வர வேண்டிய அந்த பொருளாதாரங்களையும் நம்ம பெற்றுக்கலாம். ஏன்னா இங்கே நிறையா பொருளாதாரம் தேவைப்படுது. சம்பளம் போட பணம் தேவை, ஓய்வூதியத்துக்கு பணம் தேவை, வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு பணம் தேவை, ஆட்சி நடத்துறதுக்கு பணம் தேவை.
அந்த இது தலைநகரை உருவாக்குறதுக்கு ஏற்கனவே வந்து அந்த அமராவதியை வந்து கட்டி வச்சு ஒரு அறுபது பர்சன்டில் அப்படியே எல்லாம் அந்த பேய் வீடு மாதிரி எல்லாமே நிற்கிது. அதை பூரா ஒட்டை அடித்து பூசி கீசி பெயிண்ட் அடித்து சரி பண்ணி, இது எலக்ட்ரிக்கல் லைன் கொடுத்து, வாட்டர் லைன் கொடுத்து, ரோடை சரி பண்ணி, இது இபி லைனை சரி பண்ணி, ரயில்வே கனெக்ஷன் கொடுத்து தலைநகரை உருவாக்கணும்னா இன்னொரு நாற்பது பர்சன்ட் பல லட்சம் கோடி ரூபா பணம் வேணும். அது யார் தருவா? சென்ட்ரல் தானே தர முடியும். அப்போ இதெல்லாம் அவங்கள்ட்டேருந்து வாங்கணும்னா அவங்க உறவை நம்ம இப்போ பாய்ச்சிக்கவே கூடாது. அதே சமயம் நம்ம ஏதாச்சும் பலகீனமாக இருந்தால் நம்ம எம்பிக்களை அப்படியே தூக்கி அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு இதை பூரா நம்மளை இல்லாமல் ஆக்கிட்டு நம்மளை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்குறதுக்கான வழியை வந்து பாஜக பார்த்துருவாங்க. அது உங்களுக்கு இது அவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை. அவங்க ஏற்கனவே அவங்க கூட்டணி சேர்ந்த ரொம்ப பேரை காலி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளை காலி பண்ணவும் விடக்கூடாது, அவங்கள விட்டு நம்ம கலட்டவும் கூடாது. என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் சந்திரபாபு நாயுடு. இப்போ அரசை நடத்துறதுக்கு பொருளாதாரம் வேணும்னா மத்திய அரசை பாய்ச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக நிற்கிறாங்க. இந்த இடத்துல bjp என்ன நினைக்குதுன்னா, இரநூத்தி நாற்பது இடங்கள் தான் பாஜக இருக்குது, மிச்சமெல்லாம் அந்த கூட்டணி கட்சியுடைய ஆதரவில் தான் இருக்கிறாரு. இப்போ கூட்டணி கட்சிகள் வந்து எந்த நேரமும் காலம் வாருமாங்கிற ஒரு கவலையில் இருக்கிற சூழ்நிலையில் இந்த இரநூத்தி நாற்பது சீட்டு நீங்கள் ஜெயிச்சதுமே அது இல்லை, அதில் நிறையா குழப்படி இருக்குது. நூற்றி நாற்பது இடங்களில் வந்து வாக்கு எண்ணிக்கை வேற, எண்ணப்பட்டது வேற, வித்தியாசம் இருக்குது. ஆயிரம் பேர் ஓட்டு போட்டால் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு பொட்டிக்குள்ளே இருக்குது, இரநூறு ஓட்டு எப்படி குட்டி போட்டிருக்கோம்? அதே மாதிரி மும்பையில் வந்து வடகிழக்கு தொகுதியில், மும்பை வடகிழக்கு தொகுதியில் வந்து வெறும் நாற்பத்தெட்டு ஓட்டில் ஒரு பாஜக எம்பி ஜெயிச்சிருக்காரு. ஆனால் அந்த அந்த பூத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஓட்டு என்ற இடத்துல போயிட்டு ஒரு பாஜக வேட்பாளருக்குள்ள சொந்தக்காரர் வந்து மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு ஏதோ வேலை பார்த்துருக்கிறாரு. அப்போ அவர் வந்து அந்த மொபைல் ஃபோன் மூலிமா அதை ஏதோ ஆக்ட் பண்ணியிருக்காரா, அல்லது வேறு ஏதாச்சும் தகவல் கொடுத்து வேறு யாராச்சும் பேச சொல்லி அங்கே உள்ள தேர்தல் அதிகாரியை வந்து அவர் வசப்படுத்தியிருக்காரா? இப்படி பல சந்தேகங்கள் வர்றப்ப இந்த நூற்றி நாற்பது தொகுதி ஓட்டையும் நம்ம வந்து மறுபரிசீலனை பண்ணி என்னன்னோம்னா இன்னொரு நூறு சீட்டில் வந்து congress ஜெயிச்ச மாதிரி வரும். அப்போ இரநூத்தி congress கூட்டணி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் வின் பண்ணியிருக்கிறதுல நூறு வந்தால் முந்நூற்றி முப்பத்தி நாலு இடங்களில் தான் உண்மையாக congress ஜெயிச்சிருக்கோம். அந்த நூறு இங்கே பாஜகவில் குறையும். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பேர் அப்படிங்கிற பாஜக நூறு போனால் நூற்றி தொண்ணூற்றி மூணாக போயிருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையில் ஆட்சி இருக்குமா நம்மளை விட்டு போயிருமான்னு அவர் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற பிரதமர் Narendra modi அவர்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா அடுத்தாப்புல என்ன பண்ணுது, rss ஒரு ஆப்பு வச்சிருக்கு. அது என்ன ஆப்பு வச்சிருக்கு? இவர் வந்து நம்மளை மதிக்கிறார் இல்லை, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடாதனால ஏற்கனவே அத்வானியை ஓரம் கட்டினார். இவர் தானே அந்த வேலையை பார்த்தவர். இவருக்கு ஒரு நாலாயிரம் மாதத்தில் வந்து எழுபத்தஞ்சு வயசு வருதுல்ல, அப்புறம் இவரை நம்ம வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை பார்க்கணுமேங்கிற அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு rss. அப்போ மோடியை ஒழிக்க rss ரகசிய திட்டம் போட்டு அதுக்கான களப்பணிகளை பாருங்கன்னு சொல்லி நிதின் கட்காரிக்கு சாவி கொடுத்து விட்டோன்னே இப்போ நிதின் கட்காரி என்ன பண்ணுறாரு, அந்த rss உடைய rss லேருந்து அந்த பாஜகங்கிற ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கின முக்கியமான மூணு தலைவர்களில் ஒருத்தர் வாஜ்பாயி, இன்னொருத்தர் வந்து அத்வானி, இன்னொருத்தர் வந்து முரளி மனோகர் ஜோஷி. இப்போ வாஜ்பாய் இறந்துட்டாரு. இப்போ அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாரு, நிதின் கட்காரி போயிட்டு அவர் வீட்டில் போய் பார்த்து சால்வையை கொடுத்து பூங்கொத்து கொடுத்து, ஐயா நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய அறிவுரையும் உங்களுடைய வழிகாட்டுதலும் வேணும். இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தில் வந்து மோடி அவர்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு வரப்போகுது, அதோடு அவரை வீட்டுக்கு அனுப்பணும் நம்ம. அப்படி வீட்டுக்கு அனுப்புகிறப்ப நம்மளாம் பிரச்சனை இல்லாத அளவுக்கு காதுங்காது வச்ச மாதிரி அடுத்த ஒரு பிரதமரை கொண்டு வரணும். அப்படி என்ன கொண்டு வர்றதுக்கு வந்து rss உடைய தலைமை முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி பேசியிருப்பாரோ அப்படின்னு கற்பனையாக பலரும் பேசுகிறாங்க. அப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், அத்வானி அவர்களுக்கு மோடி மேலே சரியான கோபம் இருக்குது. ஏன்னா அவரை ஒன்றும் இல்லாத டம்மியால் ஆக்கினவர் மோடி தான். அப்போ அந்த அத்வானியை பார்த்த கையோட அடுத்து எங்கே போகிறாரு, சந்தேகப்படுற மாதிரி கரெக்டாக முரளி மனோகர் ஜோஷி வீட்டில் போய்ட்டு அதே டைலாக்கு இது ரெண்டையும் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற நிதின் கட்காரி வீட்டுக்கு வந்து அவர் வர்றாரு. எவர் வர்றாரு? உத்தரப்பிரதேசத்துடைய Yogi adityanath வர்றாரு. ஏற்கனவே ஒரு பேச்சு வந்துச்சு, மோடிக்கு அடுத்த பிரதம வேட்பாளர் வந்து யோகி ஆதித்யநாத்தா தான் இருப்பார், அவருக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குன்னு பேசப்பட்ட நிலையில் அந்த Yogi adityanath என்ன பண்ணாரு, இப்போ இனி நம்மளுக்கு அந்த வேலையெல்லாம் வேணாப்பா, நம்ம சிஎம்மோட நின்றுக்கிறோம், இதை விட்டால் நம்மளை ஏன் கவர்னராக தூக்கி போட்டாங்கன்னா போதுங்கிற முடிவு எடுத்துட்டாரோ என்னமோ. அவர் இப்போ நிதின் கட்காரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அப்போ இவர் பிரதமராக வந்துட்டாருன்னா இவரை நம்ம சரி கட்டிக்கணும்னு இவரை பூங்கொத்தையும் சால்வையும் தூக்கிட்டு நிதின் கட்காரி வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்த்து கும்பிட்டுட்டு வணக்கம் சொல்லிட்டு அவர் வீட்டில் உள்ள அந்த நிதின் கட்காரி வீட்டில் ஒரு கோயில் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதில் போய் சாமி கும்பிட்டு அந்த வீட்டில் உள்ள மக்களையெல்லாம் ஒன்று சந்தித்து நிறைய அரசியல் பேச்செல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ இப்போ மோடி அவர்களை வந்து காலை வர்றதுக்கு வந்து நாலு வகையான கூட்டம் தயார் இருக்குது. ஒரு கூட்டம் வந்து அவரோட உள்ள எம்பிக்கள் தங்களுக்கு சரியான பதவி கொடுக்குறேன்னு ஒரு கூட்டம் ஒரு எதிராக இருக்குது. இரண்டாவது கூட்டம் வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு மெஜாரிட்டி இல்லாமல் தொங்கு பாராளுமன்றம் அமைச்சதுனால எந்த நேரம் விழுவாங்கிற ஒரு ரெண்டாவது கவலை. மூணாவது கட்டம் வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் எந்த நேரம் காலை வருவாங்க, என்னென்ன செய்வாங்கன்னு தெரியல. நாலாவது பிரச்சனை வந்து rss வந்து நம்மளை தூக்கி போட்டு வேற ஆளை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. அஞ்சாவது கட்டம் வந்து rahul gandhi வந்து ஏற்கனவே நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு இருக்கிறப்பே போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குற பார்லிமென்றத்தில் இப்போ அவங்க வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு கூட்டணியோடு வந்து உள்ளே உட்காந்து நம்மளை என்ன செய்ய போகிறாரோ. ஆறாவது பெரிய கவலை தான் இந்திரா காந்தியோடைய மறு உருவமாக இப்போ உள்ளே வர போகிறாங்கல்ல, யார்? பிரியங்கா காந்தி. அப்படி பார்த்தா அச்சு அசல் இந்திரா காந்தியா மாதிரியே இருக்காங்க. அவங்களுடைய பேச்சு, ஆற்றல், திறமை அதெல்லாம் உள்ளே வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோமோன்னு சொல்லி தூக்கத்தை இழந்து துக்கத்துடைய உச்சகட்டத்தில் போயிட்டு மோடி அவர்கள் இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்க போகிறப்ப மிக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.